கடந்த ஆண்டு மார்ச் மாதம் சாஃப்டார்ஜங் அரசு மருத்துவமனையில் மருத்துவர் மணிஷ் ராவத் உட்பட 4 பேர் லஞ்சம் வாங்கிய விவகாரத்தில் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். அறுவை சிகிச்சை தொடர்பான உபகரணங்களை அதிக விலைக்கு நோயாளிகள் வாங்க வற்புறுத்திய விவகாரத்தில் அதிகாரிகள் அதிரடியாக கைது செய்தனர். இந்த நிலையில் மற்றொரு டெல்லி அரசு மருத்துவமனையில் லஞ்ச ஊழல் விவகாரம் தொடர்பாக சாதாரண ஊழியர் முதல் மருத்துவர்கள் வரை 9 பேரை கும்பலாக சிபிஐ கைது செய்துள்ளது. டெல்லி ராம் மனோகர் லோகியா அரசு மருத்துவமனையில் லஞ்சம் தலைவிரித்தாடுகிறது என்பதை அறிந்த சிபிஐ அதிகாரிகள் அதிரடியாக வழக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இந்த லஞ்ச ஊழல் வழக்கில் 16 பேர் மீது வழக்கு பதிவும் செய்யப்பட்டுள்ளது. நோயாளிகளிடம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற அனுமதிக்கவும், சிகிச்சை பெறவும், சான்றிதழ் பெறவும், விடுப்பு சான்றிதழ் பெறவும் என பல்வேறு வகையில் 300 ரூபாயில் லஞ்சம் ஆரம்பித்து மருத்துவ உபகரணங்கள் சப்ளை செய்யும் நிறுவனங்களுக்கு சாதகமாக செயல்படுவதற்கு 20 லட்சம் ரூபாய் வரை பல்வேறு விதமாக லஞ்சம் வாங்கப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த லஞ்ச விவகாரத்தில் மருத்துவ உபகரணங்கள் சப்ளை செய்யும் நிறுவனங்கள், தனியார் தரகர்கள் மற்றும் ராம் மனோகர் லோகியா அரசு மருத்துவமனையில் கீழ்நிலை ஊழியர்கள், கிளர்க், செவிலியர்கள், மருத்துவர்கள் என 9 பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த லஞ்ச ஊழல் விவகாரம் தொடர்பாக நேற்று 15 இடங்களில் அதிரடியாக அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டனர். சிபிஐ நடத்திய சோதனையில் பல்வேறு முக்கிய ஆவணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. கிடைக்கப்பெற்ற ஆவணங்கள் அடிப்படையில் மருத்துவ பேராசிரியர், உதவி பேராசிரியர், மூத்த தொழில்நுட்ப அதிகாரி, செவிலியர், 2 கிளர்க்குகள், 5 மருத்துவ உபகரணங்கள் சப்ளை செய்யும் தனியார் நிறுவனங்கள், 5 தரகர்கள் மற்றும் பெயர் தெரியாத அரசு அதிகாரிகள் என 16 பேர் சிக்கியுள்ளனர். சிபிஐ விசாரணையில் ராம் மனோகர் லோகியா அரசு மருத்துவமனை இதயவியல் உதவி பேராசிரியர் மருத்துவர் பார்வத் கவுடா, அதே துறையைச் சேர்ந்த மருத்துவர் அஜய்ராஜ், மற்றொரு மருத்துவ ஊழியரான ரஜினிஷ்குமார், செவிலியர் ஷாலு சாமா, கிளர்க்குகளான பூவால், ஜெய்ஷ்வால், சஞ்சய் குமார் குப்தா ஆகியோர் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். 5 மருத்துவ உபகரண நிறுவனங்கள் இந்த மருத்துவர்களுக்கு தங்கள் உபகரணங்களை பரிந்துரைக்க லஞ்சம் கொடுத்துள்ளனர் என்பது விசாரணையில் உறுதியானது. அது மட்டுமல்லாமல் நோயாளிகளிடம் பல்வேறு சிகிச்சைகளுக்கு லஞ்சம் வாங்கியதும் பாதிக்கப்பட்ட நோயாளிகளின் வாக்குமூலத்தின் மூலம் உறுதியானது. பொதுவாக தனித்தனியாக அதிகாரிகள் லஞ்சம் வாங்கும்போது கையும் களவுமாக சிபிஐ அதிகாரிகள் கைது மேற்கொண்ட நிலையில் அரசு மருத்துவமனையில் கீழ்நிலை ஊழியர் முதல் மருத்துவர் வரை 9 பேர் லஞ்சம் வாங்கிய விவகாரத்தில் கும்பலாக சிபிஐ கைது செய்த சம்பவம் டெல்லியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.